மண்ணில் வந்த மகமாயியே புண்ணியம் செய்தோம் உன்னை காணவே, பொங்கல் வைக்க வந்தோம் அம்மா, தங்கமே எங்களை பாரும் அம்மா. மண்ணில் வந்த மகமாயியே புண்ணியம் செய்தோம் உன்னை காணவே, பொங்கல் வைக்க வந்தோம் அம்மா, தங்கமே எங்களை பாரும் அம்மா, எங்கள் தங்கமே எங்களை பாரும் அம்மா. மகமாயி ஒன்றை நினச்சி மண்ணால் பானை செஞ்சு, மகமாயி ஒன்றை நினச்சி மண்ணால் பானை செஞ்சு, கறந்த பாலை அதில் விட்டு கண்ணே உனக்கு பொங்கல் வச்சோம். கறந்த பாலை அதில் விட்டு கண்ணே உனக்கு பொங்கல் வச்சோம். மண்ணில் வந்த மகமாயியே புண்ணியம் செய்தோம் உன்னை காணவே, பொங்கல் வைக்க வந்தோம் அம்மா, தங்கமே எங்களை பாரும் அம்மா, எங்கள் தங்கமே எங்களை பாரும் அம்மா. கட்டி கரும்பே உந்தனுக்கு வெட்டி எடுத்தோம் செங்கரும்ப, கட்டி கரும்பே உந்தனுக்கு வெட்டி எடுத்தோம் செங்கரும்ப. இந்த செங்கரும்பும் இனித்திடுமா, செங்கரும்பும் இனித்திடுமா, செங்கமலமே உன் அன்பின் முன்னால், எங்க செங்கமலமே உன் அன்பின் முன்னால். மண்ணில் வந்த மகமாயியே புண்ணியம் செய்தோம் உன்னை காணவே, பொங்கல் வைக்க வந்தோம் அம்மா, தங்கமே எங்களை பாரும் அம்மா, எங்கள் தங்கமே எங்களை பாரும் அம்மா. கொத்து மஞ்சள் கொண்டு வந்தோம் பெத்த தாயே உந்தனுக்கு, கொத்து மஞ்சள் கொண்டு வந்தோம் பெத்த தாயே உந்தனுக்கு. இந்த மஞ்சள் வாசம் பூரா உந்தான் அஞ்சுகமே உன் மேலே வீசுதே, மஞ்சள் வாசம் பூரா உந்தான் அஞ்சுகமே உன் மேலே வீசுதே. மண்ணில் வந்த மகமாயியே புண்ணியம் செய்தோம் உன்னை காணவே, பொங்கல் வைக்க வந்தோம் அம்மா, தங்கமே எங்களை பாரும் அம்மா, எங்கள் தங்கமே எங்களை பாரும் அம்மா. பாடிக்கொண்டே நாங்கள் இருந்தா ஆறி போகுமே பொங்கலுந்தான், உன்னை பாடிக்கொண்டே நாங்கள் இருந்தா ஆறி போகுமே பொங்கலுந்தான். கூடி படையலை போட போகிறோம், கூடி படையலை போட போகிறோம், ஓடி வா எங்கள் துர்க்கையம்மா. கூடி படையலை போட போகிறோம், ஓடி வா எங்கள் துர்க்கையம்மா, இங்கே ஓடி வா எங்கள் துர்க்கையம்மா.